உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒரு வீட்டுடைய படிக்கட்டு வந்து எப்படி அமையணும் சார்?
தெற்கு நடுப்பகுதியில் வரலாம் அல்லது மேற்கு நடுப்பகுதியில் வரலாம். அப்போது கிளாக் வைஸில் போடலாமா, ஆன்டி கிளாக் வைஸில் போடலாமா, அது உங்கள் விருப்பம்.
அடுத்து இந்த பிரம்மஸ்தானத்துல எதெல்லாம் வரக்கூடாது சார்?
பிரம்மஸ்தானத்தில் முக்கியமாக இந்த சேண்டர் லைட் இருப்பாங்க, இந்த அழகாக அந்த லைட்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, இது மாதிரியான லைட்டெல்லாம் அப்படி தொங்க விடக்கூடாது. பிரம்மஸ்தானத்தில் பூஜை அறை வந்தால் அந்த வீட்டில் ஒரு துர்மரணம் ஏற்படுவதாக ஒரு விஷயம். தென்மேற்கு பக்கத்தில் மாஸ்டர் பெட்ரூம் பக்கத்தில் காலியாக இருக்கும். அந்த பிரம்மஸ்தானத்தில் நம்ம எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது.
வீட்டில் வந்து இந்த டாய்லெட் பாத்ரூம்லாம் எங்க வந்தா சிறப்பு சார்?
வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் வரக்கூடாது, தென்கிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் வரக்கூடாது.
அந்த மனையும் அதனுடைய சிறப்புகள் பற்றியும் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
இந்த செட் ஆஃப் ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே 30% உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் வீடு கிடைத்து விடும். அதில் இயற்கையாகவே வடகிழக்கில் எனக்கு குளம் இருக்குது சார்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு வாஸ்து நிபுணர் M.Jayaprakash அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஒரு வீட்டுடைய படிக்கட்டு வந்து எப்படி அமையணும் சார்? ஏன்னா நிறைய பேர் இந்த கிளாக் வைஸ் போடுறதா இல்லை ஆன்டி கிளாக் வைஸ் போடுறதா அப்படிங்கிறதே ஒரு சந்தேகமா இருக்கும். ஸோ இந்த படிக்கட்டு ஒரு வீட்டுக்கு எப்படி இருக்கணும்?
அம்மா, வாஸ்துல நம்ம வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே படிக்கட்டு வந்து மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும். இந்த படிக்கட்டு எங்கெங்கே வரலாம் எங்கெங்கே வரக்கூடாது அப்படின்னா, வடகிழக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு இந்த 4 மூலைகளிலுமே உள்மூலை படிக்கட்டு வரக்கூடாது.
ம் ம்
வடகிழக்கு மூலையிலையும் படிக்கட்டு வரக்கூடாது, வடகிழக்கில் வெளியிலையும் படிக்கட்டு வரக்கூடாது, தென்கிழக்கில் உள்மூலை படிக்கட்டு வரக்கூடாது, தென்மேற்கில் உள்மூலை படிக்கட்டு வரக்கூடாது. தென்மேற்கு மூலையில் யாருக்காவது உள்மூலை வீட்டுக்குள்ளே படிக்கட்டு வந்திருக்குன்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம், யார் சார் டைவர்ஸு உங்கள் வீட்டில் அப்படின்னு நீங்கள் தாராளமாக அசால்ட்டாக கேட்கலாம்.
ம்
இப்போ வடமேற்கு உள்மூலை படிக்கட்டு போட்டாங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் யார் லவ் மேரேஜ்னு கேட்கலாம்.
ஓகே.
இது மாதிரியான விஷயங்கள் அங்கே நடந்துவிடும்.
ம்
இப்போது படிக்கட்டு எங்கே வரலாம் வீட்டுக்குள்ளே அப்படின்னா தெற்கு நடுப்பகுதியில் வரலாம் அல்லது மேற்கு நடுப்பகுதியில் வரலாம். அப்போது கிளாக் வைஸில் போடலாமா ஆன்டி கிளாக் வைஸில் போடலாமா, அது உங்கள் விருப்பம். கிளாக் வைஸ்லேயும் போட்டுக்கலாம், ஆன்டி கிளாக் வைஸ்லேயும் போட்டுக்கலாம்.
ம்
இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீட்டில் வந்து படிக்கட்டு வந்து நான் வெளியில தான் சார் போட போகிறேன் அப்படின்னா பில்லர் போடாத படிக்கட்டாக போடணும். அதுக்கு பேர் வந்து கேன்டிலிவர் படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. பீமை இழுத்து அடித்து அந்த படிக்கட்டை லேண்டிங்கை நிறுத்துவாங்கம்மா. அந்த படிக்கட்டு எங்கே வரலான்னா வடகிழக்கில் வரக்கூடாது.
ம்.
தென்கிழக்கில் வரலாம் பில்லர் போடாத படிக்கட்டு. வடமேற்கில் வரலாம் பில்லர் போடாத படிக்கட்டு. தென்மேற்கில் வரலாமா? வரலாம். ஆனால் தென்மேற்கில் படிக்கட்டை போட்டோம்னா நம்ம உச்சத்தில் நுழைய முடியாது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பார்த்து நம்ம வீட்டை அமைத்து கொள்ளும் பொழுது நமக்கு வீடானது ஒரு செல்வ செழிப்பான ஒரு விஷயத்தை நமக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம நிறைய ஒர்க் பண்ணுறோம், நிறைய தொந்தரவுகளை பார்த்துட்டு போய் வீட்டில் நிம்மதியாக படுத்து உறங்கிறதுக்கு தானே போகிறோம்.
ம்.
படுத்தா தூக்கம் வரணும். அப்போது அமைப்புகள் சரியாக இருந்தால் மட்டும்தான் வீட்டுக்கு போனால் படுத்தா தூங்க முடியும்.
ம்.
வெளியிலையும் பிரச்சனை, வீட்டுக்கு போனாலும் பிரச்சனைன்னு நம்ம எப்படி வாழறது? நம்மளுடைய வீட்டை சரி செய்து கொள்ள வேண்டும். எந்தெந்த அமைப்பு கரெக்டாக இருக்கோ அந்தந்த அமைப்பை நம்ம வீட்டில் சரி செஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம நல்ல லைஃப்பை லீட் பண்ணலாம். நான் சொன்ன இடத்துல மட்டும்தான் படிக்கட்டு வரணும். நான் சொன்னதை அப்படியே உங்கள் வீட்டில் பொருத்தி பாருங்கள். படிக்கட்டு தப்பாக இருந்தால் அதை வேறு என்ன சார் பரிகாரம் இருக்குன்னு கேட்குறீங்களா? ஒரு பரிகாரமும் கிடையாது. செங்கல் சிமெண்ட்டால் செஞ்ச தவிர செங்கல் சிமெண்ட்டால் மட்டும்தான் திருப்பி சரி செய்ய முடியும்.
ஓகே. ம்.
வேறு ஏதாவது பூஜை பண்ணலாம் அப்படின்னா பணம் இருந்தால் சொல்லுங்கள், என் அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்க. வேறு என்ன பண்ண முடியும்? வேறு எதுவுமே பண்ண முடியாதுமா. வேறு எந்த பரிகாரமும் கிடையாது.
Okay sir.
யாரிடமும் பணத்தை கொடுத்து ஏமாறாதீர்கள்.
Okay sir. அடுத்து இந்த பிரம்மஸ்தானத்துல எதெல்லாம் வரக்கூடாது சார்?
பிரம்மஸ்தானம் என்பது வீட்டினுடைய அளவெடுத்தோம்னா நடுப்பகுதிமா.
ம்.
பிரம்மஸ்தானத்தில் முக்கியமாக இந்த சேண்டர் லைட் இருப்பாங்க, இந்த அழகாக அந்த லைட்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, இது மாதிரியான லைட்டெல்லாம் அப்படி தொங்க விடக்கூடாது.
ம்.
பிரம்மஸ்தானத்தில் வரக்கூடாது.
ஓகே.
பிரம்மஸ்தானத்தில் பூஜை அறை வரக்கூடாது.
ம்.
பிரம்மஸ்தானத்தில் பூஜை அறை வந்தால் அந்த வீட்டில் ஒரு துர்மரணம் ஏற்படுவதாக ஒரு விஷயம். பிரம்மஸ்தானத்தில் முக்கியமாக படிக்கட்டு வரக்கூடாது.
ம்ஹும்.
அது மிகப்பெரிய விஷயம். அதை வந்து எல்லாருமே பார்த்துக்கணும். பிரம்மஸ்தானம் என்பது காலியாக இருக்கணும். எப்படி ஒரு வீடுன்னு எடுத்தோம்னா வடகிழக்கில் ஹாலு, தென்கிழக்கில் கிச்சனு, கிச்சனுக்குள்ளே பூஜை அறை, தென்மேற்கில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அதற்கு ஒட்டினா மாதிரி அட்டாச்சு பாத்ரூமு, மேற்கு நடுப்பகுதியில் ஒரு டாய்லெட்டு, அதற்கப்புறம் வடமேற்கில் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு.
ம்.
அப்போ தென்மேற்கு அந்த இடம் காலியாக இருக்கும்.
ம். ம்.
நம்ம அதுக்கு பேர் பிரம்மஸ்தானம்னு பேர். தென்மேற்கு பக்கத்தில் மாஸ்டர் பெட்ரூம் பக்கத்தில் காலியாக இருக்கும்.
ம்.
அந்த பிரம்மஸ்தானத்தில் நம்ம எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அங்கே வந்து படிக்கட்டு வரக்கூடாது. அங்கே நிறைய பேர் பூஜை அறை வைத்திருப்பார்கள், அது மாதிரி வரக்கூடாது. அந்த இடத்துல ஏதாவது ஒரு ரூம் வச்சுக்கலாமா அல்லது சாண்டர் லைட்டு மாதிரி தொங்க விடலாமா அப்படின்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த இடம் காலியாக இருப்பது சாலச் சிறந்தது.
Okay sir. அடுத்து வந்து வீட்டில் வந்து இந்த டாய்லெட் பாத்ரூம்லாம் எங்கே வந்தால் சிறப்பு சார்?
டாய்லெட் பாத்ரூம் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், அதுவும் இந்தியாவில் குறிப்பாக சென்னையில் எல்லோருமே 70% மக்கள் வந்து தவறாக தான் வச்சுருக்காங்க. நம்ம ஆக்சுவலாக நான் எப்பயுமே சொல்கிறது தான், ஒரு 40% மேலே வாஸ்து பார்க்க முடியாது.
ம்.
55% வாஸ்து பார்த்தாலே மிகப்பெரிய விஷயம். 100%லாம் யாராலையுமே வாஸ்து பார்க்க முடியாது. அப்படி யாராவது பார்க்குறேன்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து உங்களை நல்லா மிளகா அரைக்கிறாங்கன்னு அர்த்தம். என்ன விஷயம் அப்படின்னா, டாய்லெட் பாத்ரூம் எங்கே வரலாம் அப்படின்னா எங்கே வரக்கூடாது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் வரக்கூடாது, தென்கிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் வரக்கூடாது, தென்மேற்கு மூலையில் டாய்லெட் பாத்ரூம் வரக்கூடாது, வடமேற்கில் டாய்லெட் பாத்ரூம் வரலாம், மேற்கு நடுப்பகுதியில் டாய்லெட் பாத்ரூம் வரலாம், மாஸ்டர் பெட்ரூமில் அந்த ரூமுக்கு வடமேற்கில் டாய்லெட் பாத்ரூம் வரலாம்.
ம். ம்ஹும். ம்ஹும்.
அல்லது ஒரு வீடு இருக்குது அப்படின்னா வடமேற்கில் மேற்கு சைடில் நீங்கள் செப்பரேட்டாக ஒரு டாய்லெட் போட்டுக்கலாம். அந்த டாய்லெட் எதுக்கு அப்படின்னா காம்பவுண்டையும் தொடாமல் வீட்டையும் தொடாமல் அந்த செப்பரேட் டாய்லெட் எதுக்குன்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டெத்துக்கு போயிட்டு வரீங்க, வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த வடமேற்கு டாய்லெட்டில் குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகலாம். அந்த டாய்லெட் ஆனது காம்பவுண்டை தொடக்கூடாது. இது மாதிரியான இடங்கள்ல மட்டும்தான் டாய்லெட் வரலாம். எங்கெங்கே வரலாம் அப்படின்னா மேற்கு நடுப்பகுதி, மாஸ்டர் பெட்ரூமில் அந்த ரூமுக்கு வடமேற்கில் வரலாம், வடமேற்கில் டாய்லெட் போட்டுக்கலாம். சார் நான் இப்போ வந்து தென்கிழக்கில் டாய்லெட் போட்டுக்கிறேன் சார். இல்லை சார் எனக்கு அதுதான் சார் இடம் இருக்குது, அங்கே தான் லைன் எடுக்க போகிறேன் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு.
ம்.
பிரெஸ்ட் கேன்சர் இருக்கும், ஷோராக இருக்கும்.
ம்ஹும். ம்.
இல்லை நான் வடகிழக்கில் டாய்லெட் போட்டுக்கிறேன் சார், அப்போ வந்து தைராய்டு இருக்கும், ஷோராக இருக்கும். கடைசி வரைக்கும் அந்த அரிசி மாதிரி மாத்திரை எத்தனை எம்ஜின்னு எனக்கு தெரியல, அந்த மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
ம்.
இல்லைனா வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கோ ஆண்களுக்கோ கல்யாணம் ஆகாது, திருமண தடை ஏற்படும், பொருளாதார தடை ஏற்படும், எல்லா அறிவும் இருக்கும்.
ஓகே. ம்.
இன்டர்வியூக்கு போனால் வேலை கிடைக்காது.
ம்.
நமக்குன்னே ஒரு ஹெச்ஆர் முட்டாள் மாதிரி வந்து உட்காந்துட்டு இருப்பான், நம்ம எல்லாமே தெரியும், ஆனால் அவன் நம்மளை வேலை எடுக்க மாட்டான். அப்படி கனெக்ஷன் பண்ணி வீட்டை கனெக்ஷன் பண்ணி பார்த்தோம்னா வடகிழக்கில் டாய்லெட் இருக்கும், அல்லது தென்கிழக்கில் டாய்லெட் இருக்கும். இவ்வளோதான் விஷயம். இதை நம்ம சரி செய்து கொண்டாலே நமக்கு வேலை கிடைச்சிரும். இதை நம்ம சரி செய்து கொண்டாலே நமக்கு திருமணம் ஆகிடும். இதை நம்ம சரி செய்து கொண்டாலே குழந்தை பாக்கியம் கிடைத்து விடும்.
ம்.
இவ்வளோதாம்மா விஷயம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் நெல்லூர் போயிருந்தேன் ஆந்திராவில். சரி வாஸ்து பார்க்கலாம் அப்படின்னு. நெல்லூரில் எல்லாருமே என்ன பண்ணி வச்சுருக்கானுங்கன்னா வடகிழக்கு நீண்டு வச்சுருக்காங்க. ஏன்னா அப்போ தான் எங்களுடைய ஃப்ளாட்டெல்லாம் விற்கும்.
ம்ஹும்.
எல்லாருமே வந்து நெல்லூரில் ஆந்திராவில் தென்கிழக்கில் தான் செப்டிக் டேங்க் போட்டிருக்காங்க, தென்கிழக்கில் தான் படிக்கட்டுக்கு கீழே தான் பாத்ரூம் வச்சுருக்காங்க.
ம்.
அது மிகப்பெரிய தவறு. இல்லை சார் அது தவறு சார்னு சொன்னாங்க, ஏற்றுக்க மாட்றாங்க.
ம்ஹும்.
இல்லை சார் நீங்கள் அதை வந்து மாற்றினீங்கன்னா எங்களுக்கு வீடு விற்காது சார்.
ம். ஓகே.
நெல்லூரில் ஒரு சைட்டில் இது போன வாரம் நடந்தது.
ம்.
ம்.
ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு அவங்களுடைய ரிலேஷன்ஸில் ஒவ்வொருத்தருக்கும் கேன்சர் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் ஏதாவது ஒரு நோயில் பாதிக்கப்படுகிறார்கள், அது அவர்களுக்கு தெரியவில்லை. வடகிழக்கு நீண்டு நெல்லூரில் ஒவ்வொருத்தரும் வீடு கட்டுறாங்க. பார்க்கக்கூடிய மக்கள் அந்த வடகிழக்கு நீளாமல் வீடு கட்டிக்கோங்க, சதுரம் செவ்வகமாக வீடு கட்டிக்கோங்க, இல்லைன்னா ஹெட்டில் ப்ராப்ளம் வருன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. டாய்லெட் பாத்ரூம் நான் சொன்ன இடத்துல இருக்குது அப்படின்னா அது ஒரு நல்ல அமைப்பு. இல்லை சார் டாய்லெட் பாத்ரூம் நீங்கள் சொன்ன இடத்துல இல்லை, நான் தென்கிழக்கில் வடகிழக்கில் தென்மேற்கு மூலையில் போட்டுக்கிட்டேன், அல்லது வடக்கு நடுப்பகுதியில் போட்டுக்கிட்டேன், கிழக்கு நடுப்பகுதியில் போட்டுக்கிட்டேன் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. அது மாற்றிக்கொள்வது சால சிறந்தது. எந்த கோவிலுக்கு போனாலும் எந்த சுவாமியும் மாற்ற மாட்டார்.
அடுத்து வந்து அந்த மனையும் அதனுடைய சிறப்புகள் பற்றியும் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
இப்போ எல்லாருமே வந்து சம்பாதிப்பதே எதுக்குன்னா, எலி வலை ஆனாலும் தனி வலை வேண்டும், தனியாக நம்மளுடைய வீடு கட்டணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும். இதுதான் எல்லாருடைய கனவு. அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, நமக்குன்னு தனி வீடு இருக்கணும், நிம்மதியாக போய் தூங்கணும். இதை தான் நம்ம எல்லாரும் நினைப்போம்.
ம்.
அப்போது அந்த வீடானது சதுரம் செவ்வகமாக இருக்கணும், உச்ச வாசல், நல்ல தெருக்குத்து, உள்மூளை படிக்கட்டு, வெளிமூளை படிக்கட்டு, பிரம்மஸ்தானத்தில் எதுவுமே வரக்கூடாது. இது மாதிரியான விஷயங்களை கிழக்கு அதிக காலி இடம், வடக்கில் அதிக காலி இடம், இவ்வளோதான் விஷயம்.
ம்ஹும்.
இந்த செட் ஆஃப் ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே 30% உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் வீடு கிடைத்துவிடும்.
ஓகே.
அதில் இயற்கையாகவே வடகிழக்கில் எனக்கு குளம் இருக்குது சார், வடகிழக்கில் எவனோ ஒருத்தன் ஊரில் ஊரணி மாதிரி வச்சுருக்கான், இல்லை போர் போட்டு வச்சுருக்கான்னா ரொம்ப சால சிறந்தது.
ம் ம்.
இல்லை வடகிழக்கில் ஏரி இருக்குது, ரொம்ப சால சிறந்தது. இல்லை தென்மேற்கு மூலையில் எனக்கு மலை இருக்குது சார், ரொம்ப நல்லது. மேற்கு நடுப்பகுதியில் மலை இருக்குது இயற்கையாகவே, ரொம்ப நல்லது.
ம் ம்.
தென்மேற்கில் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த கோபுரம், மின் கோபுரம் வருது, தாராளமாக வாங்கலாம்.
ம் ம்.
இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு.
ஓகே.
இந்த அமைப்புலாம் பொருத்தினா மாதிரி உங்கள் மனை இருக்கான்னு பாருங்கள். சதுரம் செவ்வகமாக இருக்கணும் அந்த மனை. 60-40 அல்லது 30-40 இல்லை 20-40 இது மாதிரியான மனைகள் இருந்தால் வாங்கிக்கோங்க. கிழக்கு பார்த்த மனையும் வடக்கு பார்த்த மனையும் சால சிறந்தது. அதில் தெருக்குத்து தெருப்பார்வை மிகப்பெரிய விசேஷம், விஷயத்தை ரோல் பிளே பண்ணும்.
ம்.
அப்போது வடகிழக்குன்னா வடக்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் தெரு வந்தால் நல்ல தெருக்குத்து. தெற்கு தென்கிழக்குனா தெற்கு நோக்கி தெரு வந்தால் நல்ல தெருக்குத்து. வடமேற்குனா மேற்கு நோக்கி தெரு வந்தால் நல்ல தெருக்குத்து. இந்த அமைப்பு உங்களுடைய மனை இருக்கா? இதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்கினீங்கன்னா நீங்கள் எங்கேயும் போய் வாஸ்து நிபுணரை தேட வேண்டாம். ஒரு வீடு கட்டுற அமைப்பு வருகின்ற பொழுது ஒரு நல்ல வாஸ்து கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு, சார் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி கொடுங்க, இல்லை நீங்கள் டிராயிங் பண்ணி கொடுங்கன்னு கேட்டுக்கலாம். அதில் எந்த தவறும் இல்லை. இப்போது தவறுதலாக நமக்கு வந்து தென்கிழக்கில் கிழக்கு நோக்கி தெரு வருதா, அது தவறான தெருக்குத்து.
ம்.
தென்மேற்கில் மேற்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் தெரு வருதா, தவறான தெருக்குத்து. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், தென்மேற்கில் மேற்கு நோக்கி தெரு வருது சார், அந்த அமைப்பில் நான் இருக்கேன் அப்படின்னா அவங்க வீட்டில் நிச்சயமாக ஒரு ஊராட்சி மன்ற தலைவராவது இருப்பாங்க.
ம் ம்
இல்லை அந்த வீட்டில் எலெக்ஷனில் நின்று தோத்தவன் நிச்சயமாக இருப்பான்.
ம் ம் ஓகே.
ஷூராக நடக்கும். கலைஞர் வீடே வந்து தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து,
ம்
வடமேற்கு வடக்கு தெருக்குத்து பார்வை. அதனால தான் அவர் மீடியாவில் இருந்தார்.
ம்
யார் யாரெல்லாம் மீடியாவில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வடமேற்கு வடக்கு பார்வையாக இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணுங்கள், பெரிய ஆட்கள் ஃபுல்லாக அப்படி தான் இருப்பாங்க.
ஓகே. ம்
யார் யாரெல்லாம் மிகப்பெரிய ஜட்ஜஸ்லாம் இருப்பாங்களோ அவங்களாம் வடமேற்கு வடக்கு பார்வை. எங்கள் வீடும் வடமேற்கு வடக்கு பார்வையாகத்தான் முதலில் இருந்தது.
ம்
அதனால தான் நான் வந்து ஆங்கராக ஒரு சில மீடியாவில் குப்பை கொட்டினேன்.
ம் ம்
அதற்கப்புறம் நான் ஒரு சில விஷயங்களை மாற்றி கொள்ளுகின்ற பட்சத்தில் நல்ல வீட்டிற்கு போனதுக்கப்புறம் செல்வ செழிப்பான வாழ்க்கை அமைந்தது. இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் உள்ளே கொண்டு வருகின்ற பொழுது இயற்கையாகவே வடகிழக்கில் ஏரி குளம், தென்கிழக்கில் வாய்க்கால்லாம் இருக்கக்கூடாது.
ம்
தென்மேற்கில் உயர்ந்த மலைகள் இருந்தால் தாராளமாக அந்த மனைகள் வாங்கலாம்.
வாஸ்து ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். உங்களுடைய தெளிவான விளக்கத்திற்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.